Hi friends, welcome to Carkalulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Swift Dzire Z X I இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் Swift Dzire Z X I. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, centre lock ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏபிஎஸ் வித் டூயல் ஏர்பேக் ஆப்ஷனும் இந்த காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க. ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி நாலு ஏஇ பதினாறு எண்பத்தி ஏழுங்க. கிருஷ்ணகிரி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. அவர் மீட்டரே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. காரோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம்ங்க. ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது தேர்ட்டி செவன் லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கரெக்டாக தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.